அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் மேற்கு வங்காளத்தில் ஒரு உயிரியல் பூங்காவில் ஒரு ஆண் சிங்கம் பெண் சிங்கம், ஆண் சிங்கத்துக்கு வந்து அக்பர்னு பேர் வச்சுருந்தாங்க, பெண் சிங்கத்துக்கு வந்து சீதான்னு பேர் வச்சுட்டாங்க. ஓகே, இது மிருகங்களுக்கு வைக்கப்பட்ட பெயர்கள். இதை வந்து நம்ம கடந்து போயிருக்கலாம், அது வந்து பெரிய விஷயம் இல்லை. இருந்தாலும் இந்து மதத்தின் மேலே ரொம்ப நம்பிக்கை உள்ளவங்க, குறிப்பாக வந்து இப்போ வடக்க வட இந்தியாவிலாம் ராமர் பற்றுகள் அதிகமாக இருப்பாங்க. அவங்களாம் ராமருக்கு இணையாக சீதையும் தெய்வமாக வணங்கக்கூடியவங்க. அவங்களுக்கு அது நெருடலாக இருந்திருக்கு. ஒரே இடத்துல ஒரு சிங்கத்துக்கு அக்பர், சீதா அப்படிங்கிறது ஒரு சீதாங்கிற பேர் வச்சது அவங்க நெருடலாக இருந்திருக்கு. அப்போ அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஓகே, அது அது வந்து சிலருக்கு அந்த நெருடல் இருக்கிறதுல கோர்ட்டுக்கு போகிறது ஓகே. அது கோர்ட்டு என்ன தீர்ப்பு சொல்லுதோ அதை வந்து கடைபிடிக்க போகிறாங்க, அவ்வளோதான். இதில் சிலர் அந்த வன்மம் பிடித்தவர் இருப்பாங்கள்ல, அவங்க அந்த சிங்கத்துக்கு, ஆண் சிங்கத்துக்கு வந்து அக்பர் வேடம் அணிந்து, அதே மாதிரி இந்த பெண் சிங்கத்துக்கு சீதா ஒரு கெட்டப்பில் அதை இணைத்து வலைதளங்களில் அதை அதிகமாக பகிர்ந்து நக்கல் நையாண்டி, மிருகத்திலையும் ஜாதி பார்க்குறாங்க, மதம் பார்க்குறாங்க. ஓகே ஓகே ஒரு மதத்தினர் அவருக்கு நெடுல இருந்திருக்கு, கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. ஓகே, நீங்கள் வந்து அதை ஒரு ஒரு படத்தை பகிர்ந்து கேலி கிண்டல் எதுக்கு? இந்த வன்மம் வக்கிரமம் அவங்களுடைய ஒவ்வொரு பதிவும் தெரிஞ்சது. நான் கேட்குறேன், இப்போ அதே ஒரு ஆண் சிங்கத்துக்கு நபிகள்னு பேரை வச்சு, பெண் சிங்கத்துக்கு ஒரு ஒரு பேரை வச்சு, அது ஒரு முஸ்லீமுக்கு நிழலாக இருந்து அவர் கோர்ட்டுக்கு போயிருந்தாருன்னா, இதே இந்த வக்கரம் பிடிச்சதுக்கு வார்த்தையில் கக்குனாங்களே இவங்கெல்லாம், நீங்கள் அதுக்கு இதே மாதிரி எதிர்ப்பு குரல் கொடுப்பீங்களா? மிருகம் தானே, என்ன பேர் வச்சா என்ன அப்படின்னு அப்படி ஒருத்தர் முஸ்லீம் போயிருந்தாருன்னா நீங்கள் எதிர்ப்பு கொடுப்பீங்களா? சரி, ஆண் சிங்கத்துக்கு சத்ரபதி சிவாஜி அப்படின்னு பேர் வச்சுட்டு, பெண் சிங்கத்துக்கு மேரி மாதா அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. இப்போ கிருஷ்ணன் ஒத்துக்குவாங்களா? அப்படி ஒரு கிறிஸ்தவர் வந்து எங்களுக்கு நிழலாக இருக்குது அப்படின்னு கோர்ட்டுக்கு போனால், இந்த இப்போது இந்த அக்பர் சீதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்த இந்த கும்பல் அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா? அப்போ நீங்கள் யார் சப்போர்ட்டாக போவீங்க? அப்போ ஏதோ ஒரு மதம் அப்படின்னா உங்களுக்கு ஓகே, இந்து மதம்னா உங்களுக்கு வெளிச்ச மதம், ஆள் ஆளுக்கு நீங்கள் கருத்து சொல்லுவீங்க, ஆள் ஆளுக்கு நீங்கள் கேலி பண்ணுவீங்க, கிண்டல் பண்ணுவீங்க. உங்களுக்கு இந்து மதத்தை கிண்டல் பண்ணுறதுக்கு கேலி பண்ணுறதுக்கு மட்டும்தான் இவங்களுக்கெல்லாம் அந்த வீரம், மிகப்பெரிய வீரம் வரும், தைரியம் வரும். இதே நபிகள் அந்த அந்த சிங்கத்துக்கு பேர் வச்சுருந்தா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்களா?
பெண் சிங்கத்துக்கு மேரி மாதானும் பேர் வச்சுருந்தா நீங்கள் இந்த மாதிரி மிருகம் தானே பேர் எதை வச்சான்னா அந்த வார்த்தை உங்களுக்கு வருமா? இந்துக்களை எதிர்ப்பதும் இந்து மதத்தை எதிர்ப்பதும் இதுவே பொழப்பாக இருக்கிற சில வன்மம் வக்ரம் பிடித்தவர்கள் தான். அவங்களுக்கு நேரில் தான் போகிறாங்க, கோர்ட்டு என்ன சொல்ல போகிறாங்க, உங்களுக்கு என்ன போ? ஏன் அந்த ஒரு ஒரு ஏதாவது ஒரு காரணம் கிடைச்சா அவங்க வன்மத்தை கக்கணும். நான் என்னோடய கருத்து என்ன, ஒன்றே ஒன்று தான். ஒரு மதத்தில் உள்ள தெய்வத்தையோ மதத்தையோ யாராவது இழிவாக பேசினால் கடவுள் மீது நம்பிக்கை உள்ள பக்தி உள்ள எந்த மதத்தினருக்கும் கோபம் வர வேண்டும், கண்டிக்க வேண்டும். அதுதான் உண்மையிலே கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கிறவர்களுக்கு அர்த்தம், கடவுள் பக்தி உள்ளவங்களுக்கு அர்த்தம். எந்த மதத்து கடவுள் என்ன கிண்டல் பண்ணாலும் நம்ம சேர்ந்து பண்ணுறதுங்கிறது அது நீங்கள் உங்கள் கடவுளுக்கே இழிவாக நடந்துக்கிறது தான். நீங்கள் கடவுள் பக்தியாக இருந்து பிரயோஜனம் இல்லை. பக்தி என்பது நம்ம கடவுள் மீது தான், மதத்தின் மீது அல்ல. நம்ம தாய் மதம்னு ஒன்று இருக்கும், அதை நம்ம வணங்குவோம், போற்றுவோம். பிற மதத்தை இழிவாக பேசுகிறக்கோ நையாண்டி பண்ணுறக்கோ நக்கல் பண்ணுறக்கோ எந்த ரைட்ஸும் யாருக்கும் கிடையாது. அப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் உங்கள் மதத்தில் எந்த சாமி கும்பிட்டாலும் அதுக்கு பிரயோஜனம் இல்லை. மதம் என்பது ஒரு பிரிவு தான், பக்தி தான் கடவுள் பக்தி உள்ளவர்களுக்கு அடையாளம். நன்றி, வணக்கம்.